18 வருடம் சபரிமலை செல்லும் பக்தர்கள் தென்னங்கன்று எடுத்து செல்வது ஏன்? அதை பற்றி பார்க்கலாம். சபரிமலை ayyappanai தரிசிக்க செல்லும் பக்தர்கள் முதல் வருடம் தொடங்கி 18வது வருடம் செல்லும் போது இருமுடியுடன் ஒரு தென்னங்கன்றையும் எடுத்து செல்வது வழக்கம். இந்த முக்கியத்துவம் தென்னம்பிள்ளையை தவிர வேறு எந்த பொருளுக்கும் கிடையாது. அதாவது மற்ற செடிகளை காட்டிலும் தென்னங்கன்று வளர்ந்து அது தரும் பொருட்களின் பயன்கள் மிகவும் சிறப்பானது. குறிப்பாக தென்னை மரத்தில் இளநீர், தேங்காய், கொப்பரை, சிரட்டை, தென்னை ஓலை, மரம், தேங்காய் நார், தென்னங்குருத்து ஆகிய பொருட்கள் கிடைக்கின்றன. தென்னையை நாம் மனித இனத்திற்கு இணையாகவே கருதுகின்றோம். அதனால் அதை தென்னம்பிள்ளை என்றே அழைக்கிறோம். முதல் முறை தொடங்கி ஒவ்வொரு முறையும் சபரிமலை யாத்திரை மேற்கொள்ளும் போதும் ஐயப்ப பக்தர்கள் பலவிதமான மனமாற்றங்கள் ஏற்படுகின்றன. இதை காரணமாக ஐயப்ப பக்தர்கள் அவர்களுக்குள் இருக்கும் தீய குணங்கள் அகன்று நல்ல குணங்கள் துளிர்க்கும். ஐயப்ப பக்தர்கள் அஞ்ஞானங்களை துறந்து மெய்ஞானத்தை அடைகிறார்கள். இதன் மூலம் அவர்களது பழைய பிறவியை துறந்து புனர்ஜென்மம் பெறுகின்றனர். மறுபிறவி எடுப்பதை குறிப்பதற்கே தென்னம்பிள்ளையை எடுத்துச் சென்று அங்கே நடுகிறோம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. நன்றி, வணக்கம்.